நாகையில் மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சிஐடியு சார்பில் மின்வாரிய பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றிடக் கோரி மாநிலம் தழுவிய காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நாகையில் உள்ள மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பாக திட்டத் தலைவர் வெற்றிவேல் தலைமையில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தினை சிஐடியு மாவட்ட செயலாளர் தங்கமணி தொடங்கி வைத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசியபோது, காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் எனவும், வேலை பளு ஒப்பந்தத்திற்கு எதிராக வெளியிட்டுள்ள ரீ டெம்ப்ளாய்மெண்ட் டிஸ்கண்டினியூடு உத்தரவுகளை திரும்பப் பெற வேண்டும் எனவும், ஒப்பந்த ஊழியர்கள் மற்றும் பகுதி நேர பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும், மின் விபத்தில் உயிரிழக்கும் மின்வாரிய பணியாளர்களுக்கு சிறப்பு நிதி ரூபாய் பத்து லட்சம் அறிவித்ததற்கான அரசாணையை வாரியத்திற்கு வெளியிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் திட்ட செயலாளர் கலைச்செல்வன், சீர்காழி கோட்ட தலைவர் ஸ்டாலின், கோட்ட செயலாளர் குணசேகரன், நாகை கோட்ட தலைவர் செபஸ்டியன், திட்ட இணை செயலாளர்கள் சிவராஜன், இளவரசன், சிஐடியு மாவட்ட துணைத் தலைவர்கள் சிவனருட்செல்வன், ராஜேந்திரன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
மின்வாரியத்தில் அத்துக்கூலிகளாக பணியாற்றி பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களையும் பகுதி நேர பணியாளர்களையும் காலியுள்ள பணியிடங்களில் நிரந்தரம் செய்திட வேண்டியும் பல கட்டங்களில் போராட்டங்களை செய்து தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு அரசினுடைய கவனத்திற்கும் மின்சார வாரிய நிர்வாகத்தின் கவனத்திற்கும் பல நிலைகளில் கொண்டு சென்றிருந்த நிலையில் எந்தவித பேச்சுவார்த்தையும் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படாத காலகட்டத்தில் வேறு வழி இல்லாமல் இன்றைக்கு தமிழகம் முழுவதுமாக தொழிலாளர்களை ஒன்று திரட்டி காத்திருக்கும் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொழிலாளர்களின் பிரச்சனைகள் பேசப்படாமல் இருக்கிறது. கடந்த பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று போடப்பட்ட முத்தரப்பு ஒப்பந்தம் தொழிலாளர்களுக்கு விரோதமாகவும் வேலைப்பளுவை தொழிலாளர்கள் மீது திணிப்பதாகவும் தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டுவதாகவும் ஓய்வு பெற்ற ஊழியர்களினுடைய ஓய்வூதிய பலன்களை கொடுக்காமல் ஓய்வூதியர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஓய்வூதியம் உத்தரவாதமற்ற நிலையில் இருப்பதாலும் முத்தரப்பு ஒப்பந்தத்தை தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு மற்றும் தோழமை சங்கங்கள் ஏற்காத நிலையில் துண்டு துண்டு லெட்டர் பேடு சங்கங்களை வைத்துக்கொண்டு ஒரு முத்தரப்பு ஒப்பந்தத்தை போட்டிருப்பதை தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு ஏற்காமல் தொழிலாளர்களை திரட்டி முத்தரப்பு ஒப்பந்தத்தில் மாற்றம் செய்து ஒரு எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிலே ஒரு முத்தரப்பு ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கோரி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதுமாக தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு காத்திருப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.